Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு சூப்பராக வந்து காய்கறிகள்லாம் வந்து அறுவடைக்கு வந்திருக்குங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து அதை அறுவடை பண்ணுற வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து சில செடிகள் வந்து பூக்கள் வந்து புதுசாக எடுத்திருக்கு, அதோடைய ஸ்டேட்டஸையும் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம சேனலை வந்து வீடியோஸில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து கார்டனிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி வந்து நான் கத்திரிக்காய் செடியில் வந்து நிறைய கத்திரிக்காய்கள் இருந்தது. ஸோ நான் அதை அறுவடை பண்ணிக்கிறேங்க. எப்போவுமே நான் வந்து ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து விதைகளுக்கு வந்து விட்டுருவேங்க. அதே மாதிரி தான் இந்த டைமும் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயில் வந்து கத்திரிக்காய் செடியில் வந்து ஃபஸ்ட்டு வந்த கத்திரிக்காவை மட்டும் நான் விதைகளுக்கு விட்டுருக்கேன். அந்த மாதிரி விதைகளுக்கு விட்டுட்டு அந்த கத்திரிக்காய் நல்லா பழுத்து வந்ததுக்கப்புறமா எல்லோ கலராக மாறுங்க. அதை எடுத்து நம்ம நல்லா காய வச்சுட்டு அதை வந்து நம்ம பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கும் போது 1 இயர் வரைக்கும் அந்த கத்திரிக்காய் சீட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கத்திரிக்காய் நம்ம காய வச்சாலே போதுங்க, நமக்கு வந்து நிறைய கத்திரிக்காய் விதைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கத்திரிக்காய் அளவுக்கு வந்து வந்திருக்கு. ப்ளஸ் வந்து பிஞ்சுகளும் நிறைய விட்டுருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் தான் பார்க்குறோம். இது வந்து நார்மல் வெண்டைக்காய் தாங்க. நான் வந்து சிவப்பு நீல வெண்டைக்காயும் போட்டிருக்கேங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் வந்து பூக்கள் மொட்டுக்கள்லாம் எடுக்கலைங்க. ஸோ இதில் இருக்கிறத வந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு 4-5 டைம் வந்து அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். வெண்டைக்காயிலையும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 வெண்டைக்காய் வந்து விதைகளுக்கு வந்து விட்டுருக்கேன். கத்திரிக்காயெல்லாம் நிறைய சீட்ஸ் வரும். பட் வெண்டைக்காயில் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு சீட் வரனால 2 வெண்டைக்காயை வந்து நான் சீடுக்கு வந்து விட்டுருக்கேங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இப்போ காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுலேயுமே நமக்கு 2 வெண்டைக்காய் வந்திருக்குங்க. மீதி இருக்கிற செடிகள்லாம் வந்து நிறைய பூக்கள் வந்து விட்டுருக்கு. அது வந்து இன்னும் ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து சூப்பராக எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு வந்து ஒரு 1/4 கிலோலேருந்து 1/2 கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்கும்னு வைங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து கொத்தவரங்காய் செடி வச்சுருந்தேங்க. அதில் என்னமோ இலைகள் சாப்பிட்டு இருக்குது. சரி என்ன தான் பூச்சி இருக்குன்னு பார்த்தா கீழே ஃபுல்லாக கம்பளி பூச்சியோட குட்டிகள் தாங்க வந்து முட்டையிட்டு வச்சுருக்குங்க. எப்போவுமே செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் கீழே தான் நமக்கு வந்து கெட்ட பூச்சிகள் இருக்கும். அதாவது செடியை அழிக்கிற பூச்சி இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இலைகள் கீழே வந்து இலைகள் மேலே டேமேஜாக இருக்குது அப்படின்னா, இல்லை இலை சுருட்டல் இருக்குன்னா நீங்கள் இலைகள் கீழே திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பூச்சிகள் இருக்கும். நீங்கள் அதை பார்த்த உடனே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. எங்கள் வீட்டில் வந்து கொத்தவரங்காவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு 1 வீக்கில் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசு பெருசாக வந்துடும். ஸோ கொத்தவரங்காலாம் சீக்கிரமாக வந்து காய்கள் வந்து பெருக்கெடுத்துருவாங்க. பூ பூக்கிற வரைக்கும் தாங்க கொஞ்சம் கஷ்டம். பூ பூத்ததுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய வந்து காய்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். டக்கு டக்குன்னு நமக்கு வந்து முத்தவும் செஞ்சிருவோம். ஸோ அதனால் கொத்தவரங்காலாம் வந்து சீக்கிரமாக பறிச்சது நல்லது. ஆல்ரெடி வந்து கொத்தவரங்காய் நாங்கள் லாஸ்ட் இயர் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய ஹீல்டு கொடுத்ததுங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நம்மளோட சேனலில் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள்.
பெருசாக வந்து அதுங்களுக்கெல்லாம் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து கொடுக்க வேண்டாங்க. நம்ம வந்து ரெகுலராக வாரத்துக்கு ஒருக்கா வந்து எதனா ஒரு லிக்விட் ஃப்ளூயிட் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர்ஸும் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து இலைகளுக்கும் கொடுக்கணும். ஏன்னா ஃபுட்டு வந்து அதுங்க இலைகள் மூலிமா தான் வந்து ரெடி பண்ணணும். ப்ளஸ் வந்து வேருக்கும் நமக்கு வந்து சத்துக்கள் கொடுத்தா தான் வேர்கள் மூலிமா நமக்கு வந்து தண்டுகளுக்கும் போய் காய்கள்லாம் நல்லா பெருக்கம் அடையும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு முறை எதனா ஒரு வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் இல்லை எதனா ஒரு சாலிட் ஃபர்டிலைசர் கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காராமணி வந்து நிறைய வந்து அறுவடைக்கு வந்தது. ஸோ அதை நம்ம வந்து பறித்து எடுத்துக்கிட்டோங்க. காராமணியில் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்காம விட்டதில் வந்து விதைகள் வந்து வந்திருக்கு. ஸோ காஞ்சி போய் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த விதையை எடுத்து நான் பேக் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நான் வந்து இந்த செடிகள்லாம் எடுத்ததுக்கப்புறமா நான் மறுபடியும் வந்து இந்த விதைகள் மூலியமாகவே நான் செடிகள் உருவாக்குவேன். ஒரு டைம் நம்ம விதைகள் வாங்கினாலே போதுங்க. நம்மக்கிட்ட இருந்து நம்ம ஃபஸ்ட்டு வர விதையை நம்ம விட்டுட்டு காய விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம எடுத்து விதைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணால் நல்லா வீரியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடிங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க. இது ஆக்சுவலாக விதை வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் ஆயிடுச்சு. விதை சீட்ஸ் வாங்கிட்டு வந்து 1 இயர் ஆயிடுச்சு. நான் வந்து போடாமல் அப்படியே வச்சுருந்தேன். ஒரு வேளை எக்ஸ்பீரி ஆகிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. முள்ளங்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க எடுத்திருக்கு. அந்த மிஸ்டேக்காக அப்படி இல்லைன்னா நான் வந்து எல்லா விதைகளுமே முளைக்குமா முளைக்காதான்ற டவுட்டில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதைகளுமே ஒரே க்ரோ பேக்கில் வந்து நான் போட்டு விட்டுட்டேன். அதனால வந்து ப்ராப்பராக வரலையா இல்லை பூச்சி தாக்குதல் இருந்தனால ப்ராப்பராக கிழங்கு காய் வைக்கலையான்னு எனக்கு தெரியலங்க. நானும் வந்து வரும் வரும்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா எதுலேயுமே வந்து ப்ராப்பராக வந்து ஒரு 2-3 தேரும்னு பார்த்தேன். ஆனால் ஒன்று கூட வரலைங்க. ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. ஆனால் அது வந்து நம்ம யூஸ் பண்ணுற நிலமையில இல்லை. ஸோ அதனால் எல்லாத்தையும் பறித்து போட்டு இந்த மண்ணை வந்து நம்ம நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து கீரை எதனா போட்டு விடலாம். ஏன்னா நான் ஒரு டைம் அதில் போட்டேன்னா அடுத்த டைம் வந்து வேறு எதனா செடிகள் தாங்க போடுவேன். ஸோ முள்ளங்கிக்கு வந்து வேறு க்ரோ பேக் ரெடி பண்ணி நம்ம அதில் போட்டுடலான்ட்டு நான் விட்டுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து ஃபுல்லாகவே அத்தி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டைம் தாங்க எங்கள் வீட்டில் வந்து ஒரு 8 காய் கிட்ட வந்து விட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3 4 அதிகபட்சம் அவ்வளோதான் வரும். இந்த டைம் வந்து 8 காய் விட்டுருக்கு. எல்லாமே பழுக்கிற ஸ்டேஜ்லேயும் இருக்குது. இன்னொரு ஒன் வீக்கில் வந்து பழுத்துரும். அதுக்குரிய அப்டேட்டை நான் வந்து உங்களுக்கு போடுறேன். அடுத்து அவரை செடி வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து எடுத்துருக்குங்க. ஆனால் வந்து காய்கள் வைக்கிறதுல என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. அதுக்கு வேறு எதனா ட்ரீட்மெண்ட் பார்க்கணுங்க. பக்கத்துலேயே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை செடி இருக்குது. வேர்க்கடலை செடியில் வந்து நான் பார்த்து ஒரு 1 வீக் ஆச்சு. சின்ன செடியாக இருக்குது. ஏன்னா அதுலேயுமே வந்து நான் மிளகாய் செடி விதைகள் போட்டிருக்கனால நான் கவனிக்காமல் விட்டேன். பார்த்தீங்கன்னா அதில் வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நான் சும்மா வீட்டில் ஒரு 4-5 விதை இருந்ததுங்க, வேர்க்கடலை இருந்தது. ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நட்டு வைப்போம், வருதா இல்லையான்னு பார்ப்போம்னு பார்த்தா 5 விதையுமே வந்துடுச்சு. ஆனால் இப்போ பூவை எடுத்துச்சு. ஏன்னா சீசன்றதுனால பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். அந்த க்ரோ பேக்கில் விட்டுட்டு பச்சை மிளகா செடியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து அதுக்கு நல்லா உரங்கள் கொடுத்து விட்டால் நமக்கு வேர்க்கடலை வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் செடி வந்து நல்லா வளர்ந்து பூக்கள்லாம் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
இதுக்கு முன்னாடி இருந்த பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா செடி வந்து குள்ளமாக தாங்க இருந்தது. ஆனால் இந்த டைம் என்னன்னு தெரிலங்க, அதே சீட் தான் எடுத்து நான் போட்டேன். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒசர ஒசரமாக வந்து நல்ல பூக்களும் எடுத்திருக்கு. கண்டிப்பாக அதில் வந்து காய்கள் நிறைய வைக்கும். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 செடி வச்சுருக்கேங்க. அது போக வந்து நமக்கு வந்து இந்த காரமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மிளகாயும் வந்து நான் வச்சுருக்கேங்க. ஸோ இன்றைக்கான அறுவடை அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஸோ என்னென்ன அறுவடைன்னு பார்த்துலாம் வாங்க. பூக்கள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நிறைய வந்து ரோஜா பூக்கள் இருந்ததுங்க. அந்த ரோஜா பூக்கள்லாம் வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம் சாமிக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து வந்திருக்கு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி செஞ்சாலும் நம்ம வீட்டில் அறுவடை பண்ணி செய்கிறதே வந்து டேஸ்ட்டே வந்து வேறங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 வெண்டைக்காய் வந்திருக்கு, கொஞ்சம் காராமணி வந்திருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.